சினிமா துறை-ல மட்டும்தான் மற்ற எந்த துறையிலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்றதை நம்ம எடுத்து நம்ம படைப்பாளியாகி அதை மற்றவங்களை காட்டி அதை அவங்க கைத்தட்டும் போது கிடைக்கிற நம்ம அந்த உணர்வு இருக்குது பாருங்கள், அது வேறு எந்த தொழிலில் நீங்கள் எவ்வளவு கோடி சம்பாதிச்சாலும் கிடைக்காது. We are the creators next to Lord. நம்ம தான் உருவாக்குறோம். அதில் ஒரு கதாபாத்திரத்தை நம்ம எப்படி காட்டணும், எப்படி அதை கொண்டு வரணும், அது மாதிரி. ஸோ படைப்பாளிகள்ன்றது நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம எடுத்த படங்கள் குறைவாக எண்ணிக்கையில் நான் எடுத்த படங்கள் குறைவாக இருந்தாலும் நான் சிருஷ்டித்த கதாபாத்திரங்கள் எல்லாம் நான் வாழ்ந்தவை. நான் வாழலைன்னா அந்த கதாபாத்திரத்தை அந்த சின்ன கவுண்டராகட்டும் எஜமானாகட்டும் நான் நேரில் பார்த்து அதை உள்வாங்கி அதை இப்படி நடந்தால் தான் நல்லாயிருக்கும், இந்த காஸ்டியூம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், இப்படி ரியாக்ஷன் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும், ஒவ்வொன்றையும் திங்க் பண்ணி திங்க் பண்ணி எடுத்ததுனால இன்றைக்கி வரையில் நான் ஒரு 15 வருஷமாக படம் பண்ணல. இன்றைக்கி வரையிலும் டைரக்டர் உதயகுமார்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு நம்மளுடைய படைப்புகள் தான் காரணம். அதனால் நீங்கள் வாங்க, வயது என்பது ஒரு பெரிய இதே கிடையாது. நீங்கள் I really appreciate you. உங்களுடைய ஆர்வத்தை எந்த வயசுலேயும் காட்டலாம். நீங்கள் இந்த வயசில் காட்டியிருக்கீங்கன்னா you deserve biggest success in the film industry also. இதுக்காவது ஒரு கைத்தட்டிட்டு போங்களேன். என்ன நானும் கைத்தட்டுறதுக்கு கண்டென்ட் கொடுக்குறேன், தட்டவே மாட்டோன்ட்டு இருக்காங்க இல்லையா? ஆக ஒரு மிகச்சிறந்த இந்த படைப்புகளுக்கு பிறகு சிவா நீங்கள் கூட இருந்து உங்களுடைய நண்பராக இருக்கலாம், இருந்தாலும் உங்களுக்கு ஸ்டூடெண்ட் அவர் இல்லையா? ஒரு ஸ்டூடெண்ட்டை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு விழா தான் இது இல்லையா? நிச்சயமாக ஒரு நல்ல கமர்ஷியல் படம் எடுங்க. திருப்பி அவார்டு வாங்குறதுக்குன்னு படம் எடுத்துட்டிங்கன்னா அவார்டு தான் கிடைக்கும், அப்புறம் அதுக்குன்னு அலையணும். சார் இந்த அவார்டு வாங்குற மாதிரி ஒரு கொடுமையான விஷயம் உலகத்திலே கிடையாது சார். அவார்டு வாங்குறதுக்கு படுற அவஸ்தை இருக்குது பாருங்கள். அது எந்த மாதிரி எடுத்தால் அவார்டு கிடைக்கும், என்ன மாதிரி கண்டென்ட் கொண்டு போனால் அவார்டு கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் யார் யாரை பிடிச்சா அவார்டு கிடைக்கும். இதுக்கு பேசாமல் கமர்ஷியலாக படம் எடுத்து போட்ட காசு திருப்பி எடுக்கிற வழியை பார்க்குறது பெட்டர்னு நினைக்கிறேன் நான். அதுக்காக நான் இதுக்கு வாங்கின அவார்டை குறை சொல்லலை. ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கு ஓகே, பெரிய படங்களை எடுத்துகிட்டு சார் அவார்டு வாங்குறதுக்காக எல்லாரும் கிளம்பிடுறாங்க சார் கையில் பொட்டியோட. அந்த மாதிரிலாம் நடக்குது இந்த உலகத்தில்.
ஈவன் ஆஸ்கார் அவார்ட்லேயே நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்றாங்க. அப்படின்னா பாருங்களேன். ஸோ அவார்டோட வேல்யூ ஒன்று என்னென்னா, இப்போவும் சொல்கிறேன் சார், இந்த படத்தை பார்த்து கைத்தட்டினாங்கல்ல, அவங்க கொடுக்குற அவார்டு தான் சார் மிகப்பெரிய அவார்டு. அதை விட மிஞ்சின அவார்டு வேறு எதுவும் கிடையாது. உள்ளுணர்வோடு உங்களுடைய படைப்புகளை ரசிக்கின்ற ரசிகர்களுடைய கைத்தட்டுகள் தான் நீங்கள் பெறுகின்ற மிக முக்கியமான விருது என்பதை நான் இங்கு கூறி, மீண்டும் மிகப்பெரிய விஷயத்தை நல்லா கையில் எடுத்து நல்லா கண்டென்ட்டோட நீங்கள் கண்டென்ட் பண்ணுங்கள், அதுக்கு தானே அவார்டு வரட்டும். நம்மளாக தேடி சென்று விருது வாங்குவது விட்டுவிட்டு நம்மளை தேடி விருதுகள் வருங்கிற அளவுக்கு அருமையான படைப்புகளை நீங்கள் தர வேண்டும். அதே மாதிரி சகோதரி நீலிமா, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி படைப்பாளிகளுடைய, அதாவது வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள்லாம் வந்து முன்னின்று உதவி செய்வது என்பது மிக பாராட்டுக்குரிய விஷயம். உங்கள் இசையை நான் கேட்டேன்னு சொல்லுங்கள் தம்பி, எனக்கு நல்ல தம்பி அவர். ஆக உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் நான் காக்க வைத்ததற்கான மன்னிப்பையும் கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
2023ல இந்த சரஸ் அப்படிங்கிற படம் என்னை தேடி வந்தது. Thank you Siva sir for that. என்னுடைய நெருங்கிய தோழி வினயதா சிவகுமார், அவங்களுடைய தந்தை தான் சிவா சார். ஸோ இந்த கதையை பற்றி பேசும்போது நீலிமா கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு அப்ரோச்சில் என்னை வந்து கேட்டாங்க. சார் இந்த மாதிரி எல்வி பிரசாத் இதில் ஸ்டூடெண்ட்டாக இருந்தார், இப்போது ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. He wants to improvise his skills, அடுத்தடுத்த படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. லைவ் ஆடியோ அப்படின்னாங்க. கதை கேட்கும்பொழுது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. படிப்பு சார்ந்த ஒரு கதை அப்படிங்கிறதால உடனே எனக்கு எடுத்து இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அண்ட் ஒரு மீனவ பெண்ணாக நடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு. என் தோலுக்கும் அதுக்கும் ஒட்டாதே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்தது எங்கள் எல்லாருக்குமே. பட் then அது எல்லாத்தையுமே மாற்றி வேற ஒரு கலர் கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. Jude sir, thank you so much for that opportunity. எத்தனையோ திரைப்படங்கள், எத்தனையோ தொலைக்காட்சி தொடர்களில் நான் நடித்தாலும் இத்தனை இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு என்னுடைய படம் போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. To all the students and to all the young aspiring directors, இவ்வளோ ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் நமக்காக இருக்குது, நடத்துகிறாங்க, இத்தனை பிளாட்ஃபார்ம்ஸில் நம்மளை நம்ம கொண்டு போய் டிஸ்பிளே பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது. அதுலேயும் நான் நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸில் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு அவர் எனக்கு சொல்லும்பொழுது இன்னும் என்கரேஜிங்காக இருந்தது, இன்னும் ஹாப்பியாக இருந்தது. So thank you Jude sir for taking these short films to international platforms, not just with us. And நிறைய ஊர்களுக்கு நீங்கள் வந்து மெனக்கெட்டு இதை அனுப்பி நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்குன்னு ஒரு வேலை பார்த்துருக்கீங்க. ஸோ அதுதான் அந்த 70+ awards from 20+ international film festivals அப்படிங்கிறது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப நன்றி and thank you. Nice connecting with everybody again. Jai Hind. Thanks.